Hello friends, welcome to ASWIN LAND PROMOTERS. நாம் இன்னும் என்ன பார்க்க போகிறோம்னா, 2.25 சென்டிலான ஒரு டிடிசிபி அப்ரூவல் வீட்டு மனையை தான் நாம் இன்னும் பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் புதுசாக தொடங்கியிருக்கிற கிம்ஸ் ஹாஸ்பிட்டல், அந்த கிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் இருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் வில்லுக்குறிங்கிற ஏரியா இருக்குது. அந்த வில்லுக்குறியில் தான் இந்த வீட்டு மனை வந்து அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இது வந்து ஒரு டிடிசிபி அப்ரூவல் ஏரியா. பாருங்கள், இந்த இடத்துல தான் அந்த வீட்டு மனை வந்து அமைஞ்சிருக்கு. 33 அடி ரோடு, 33 அடி பாதை, எங்கே பார்த்தாலும் 33 அடி ரோடு தான் நீங்கள் பார்க்குறீங்க. மிக மிக வேகமாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஏரியா இது. வந்து மிக மிக வேகமாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஏரியா. அது மட்டும் இல்லாமல் நம்ம தேசிய நெடுஞ்சாலை, அதாவது நாகர்கோயில் திருவனந்தபுரம் ரோடு இருக்குல்ல, அதுலேருந்து அரை கிலோமீட்டர் உள்ளே தான் இது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருந்து அரை கிலோமீட்டர் தள்ளி பியாச்சுன்னு சொன்னால் நாலு வழிச்சாலை, நம்ம திருவனந்தபுரம் நாகர்கோயில் நாலு வழிச்சாலையும் இங்கே தான் இருக்குது. பாருங்கள், இந்த இடத்துல தான் பாருங்கள். நீங்கள் இந்த வீட்டுக்கு நேர் முன்னாடி இருக்கிற இந்த பிளாட்டு தான் இதுதான். 2.25 சென்ட், 2.25 சென்ட் இது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து டிடிசிபி அப்ரூவல். அதுபோல் லோன் வசதியும் உண்டு. உங்களுக்கு வந்து லோன், அதாவது வந்து உங்களுக்கு வந்து 80% லோன் கிடைக்கும். அந்த லோன் வந்து உங்களுக்கு தேவை உண்டுனா, நீங்கள் வாங்குற பட்சத்தில் உங்களுக்கு லோன் தேவை உண்டுனா கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணால் போதும். உங்களுக்கு லோனும் எடுத்து வந்து உங்களுக்கு இந்த இடத்தையும் சுமூகமாக முடிச்சு வைப்போம். அதுபோல் இந்த இடத்துல வீடு கட்டி தரணும்னா, உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற மாடலில் நினைக்கிற பிளானில் உங்களுக்கு வீடு கட்டி தரணும்னாலும் கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணால் போதும். நம்ம இன்ஜினியர்ஸ் வந்து உங்கள் மனசில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுபோல் அருமையாக சூப்பராக நீங்கள் நினைக்கிற மாடலில் வீடு கட்டி தருவாங்க. அதுபோல் இந்த வீட்டு மனைக்கும் ஒரு 300 மீட்டர் தூரத்தில், அதாவது ஜஸ்ட் 300 மீட்டர் தூரத்தில் ஸ்கூல் இருக்குது, காலேஜ் இருக்குது, எல்லாம் நமக்கு என்ன சகல வசதி வேணும் எல்லாமே இருக்குது. பக்கத்தில் கடைகள் இருக்குது, ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே சூப்பர் மார்க்கெட் இருக்குது, எல்லாமே அருகாமையில் இருக்குது. அதுபோல் கரண்ட்டு, தண்ணி எதுக்குமே பஞ்சம் கிடையாது, எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்பேற்பட்ட இந்த அழகான பிளாட்டுக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்கன்னு சொல்லியாச்சுன்னு சொன்னால், அவங்க வந்து ஒரு சென்ட்டுக்கு வந்து 7.25 லட்ச ரூபா கேட்குறாங்க. 7.25 லட்ச ரூபா கேட்குறாங்க. வேணா பேசி வேணா கொஞ்சம் குறைச்சிக்கிடலாம். நீங்களே பார்க்குறீங்க, இது வந்து ஸ்பீடு ஏரியா பார்த்துருங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா கீழே இருக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நன்றி.